வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்துட்டோம்ன்ற ஒரு அபிப்பிராயத்துக்கே இவங்க வந்துட்டாங்க. ஏன்னா ஒரு நிலையான வாழ்க்கை நம்ம வாழணும்னா அதற்கு ஒரு சில விஷயங்கள் கண்டிப்பாக எல்லோருக்கும் தேவைப்படும். அப்படித்தான் இந்த மேசராசிக்காரர்களும் என்றாவது ஒரு நாள் தன்னுடைய வாழ்க்கையில அனைத்தும் மாறும், அனைத்து கஷ்டங்களும் தீரும், என்னுடைய வாழ்க்கையில நான் இழந்தவங்க எல்லாத்தையுமே திரும்ப அடைய முடியும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் பலவிதமான விஷயங்கள் இருந்தாலும் இவங்களுடைய வாழ்க்கையில அது நடக்கல. ஆனா யோசனைகளும் சிந்தனைகள் மட்டும் அப்படிப்பட்டதாக இருந்துச்சு. எவ்வளவு நாள் காத்திருந்தீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் வருத்தப்படவோ இல்ல நடக்குமா நடக்காதான்ற கேள்விகளோ கேட்க வேண்டிய அவசியமே இருக்காது. ஏன்னா இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில எது நடக்கணும்னு நினைச்சு கடவுளை வேண்டாங்களோ, எதற்காக சில நாட்கள் இல்ல சில வருஷங்களாக காத்துக்கிட்டு இருந்தாங்களோ அந்த ஒரு விஷயம் இவர்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகுது. ரொம்ப நாட்களாகவே இவங்க கடவுளை வேண்டிக்கிட்டே தான் இருந்தாங்க, எனக்கு இந்த வாழ்க்கை வேணும், இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கணும்னு. அதை ரொம்ப நாளா நடக்காம தள்ளி போனுச்சு இல்ல, அதுக்கு ஏற்ற நேர காலங்கள் என்பது வந்துருச்சு இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில. நீங்க நினைத்தது போல், நீங்க எதிர்பார்த்தது போல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன கஷ்டங்கள் இருந்து மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்கள் வரைக்கும் முழுவதுமாக நீங்கி நன்மைகளையும் மாற்றத்தையும் சந்திக்க இருக்கிறார்கள். எத்தனையோ நாள் வரைக்கும் இந்த மேசராசிக்காரர்கள் புது புது கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் சந்தித்தாங்க. ஆனா என்னைக்காவது ஒரு நாள் தான் வாழ்க்கை தான் ஆசைப்பட்ட மாதிரி மாறும் நம்புனாங்க. ஆனா மாற்றத்தை பெருசா எதிர்பார்க்க முடியல, மாற்றமும் பெருசா நடக்கவும் இல்லை. ஆனா இனி நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்வதோடு உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளிலிருந்து மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வுகள் என்பது நிலையானதாக உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கும். அது எப்படி எந்த விதத்துல கிடைக்க போகுதுன்னு பாக்குறீங்களா? அதை தெல்ல தெளிவாக சொல்றேன். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். சரி, முதல் விஷயம், இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில எங்க தெரியுமாக மாற்றம் ஏற்பட போகுது? முதல்ல நம்ம நல்லா இருக்கும், சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா அதற்கு முக்கியமான காரணம் நம்முடைய குடும்பத்தார்கள் நம்ம மேல வச்சிருக்கக்கூடிய மதிப்பும் சந்தோஷமும் அவருடைய சேர்ந்து வாழக்கூடிய வாழ்க்கையும் தான். ஆனா இதுவே இந்த மேசராசிக்காரர்களுக்கு ஒரு பின்னடைவாகவும் அதிகப்படியான துன்பங்களையும் கஷ்டங்களையும் சொந்த சுமக்கக்கூடிய ஒன்றாகவும் இருந்துச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட துன்பங்கள்ல இருந்து கஷ்டங்கள்ல இருந்து முழுவதுமாக வெளிவர முடியும். இந்த மேசராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்திற்காக சின்ன வயசுல இருந்து போராடினாங்களோ அந்த போராட்டம் என்பது இவர்களுடைய வாழ்க்கையில நிறைவேறி நல்லதுகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். எத்தனையோ நாட்கள் இவர்களுடைய மனசுல சில விஷயங்கள் இன்னைக்கு நடந்துரும், நாளைக்கு நடந்துரும், இன்னும் சில தினங்கள் போனா எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறிடும்னு ரொம்ப ஆசைப்பட்டு காத்திருந்தாங்க.
அது இத்தனை நாட்கள் வரைக்கும் நிறைவேறவும் இல்லை, இவங்க காத்திருந்ததுக்கு பலனும் கிடைக்கல. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்துக்காக இத்தனை நாள் வரைக்கும் காத்திருந்தாங்களோ அந்த ஒரு வாழ்க்கை இவர்களுக்கானதாக மாறப்போகுது. எந்தெந்த இடத்துல இவர்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகளும் துன்பங்களும் வந்துச்சோ அந்த இடத்துலயே இவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் துன்பங்களும் முழுவதுமாக நீங்கி மகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ளப் போகிறார்கள். ஏன்னா அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது நடக்க போகுது. அது மட்டும் இல்ல, மேசராசினுடைய வாழ்க்கையில சில வருஷங்களாக வேண்டு செல்வத்தாலான கஷ்டங்கள்ல ரொம்பவே பெரும் துன்பங்களை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட செல்வ கஷ்டங்களும் தேவையில்லாத செல்வத்தாலான குழப்பங்களும் முழுவதுமாக நீங்கி நல்லதும் மாற்றங்களும் நிகழ ஆரம்பிக்கும். நீங்களும் சில நாட்களாக இல்ல வருஷங்களாக கூட காத்துக்கிட்டு இருந்தீங்க. உங்களுடைய வாழ்க்கையில எப்பதான் இந்த செல்வ பிரச்சனை தீரும், எப்பதான் நீங்க ஆசைப்பட்ட மாதிரி செல்வ பிரச்சனை இருந்து வெளியே வருவீங்கன்னு. அதற்கு ஏற்ற நேர காலங்களாக இப்போது அமைய போகுது. ரொம்ப நாளா நீங்களும் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தீங்க செல்வ கஷ்டம் தீந்துருன்னு. தீராத நேரத்துல கூட தைரியத்தோடு தான் இருந்தீங்க. அந்த ஒரு தைரியத்தின் காரணமாகவே இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சிறு அளவிலான செல்வத்தாலான கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, இல்ல மிகப்பெரிய அளவிலாக இருக்கக்கூடிய செல்வத்தாலான கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, அனைத்துமே முழுவதுமாக இவருடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கி நல்லதையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொள்ளப் போகுது. இனி வரக்கூடிய காலங்கள்ல எனக்கு இந்த இதனால செல்வ கஷ்டம் வந்துருச்சு, இப்படிப்பட்ட செல்வ கஷ்டங்கள் என்னுடைய வாழ்க்கையில பெரும் துன்பத்தை ஏற்படுத்துதுன்னு எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் வருத்தப்படவோ இல்ல கவலைப்பட வேண்டிய அவசியமோ இருக்காது. ஏன்னா முழு மனசுடனும் வாழ்க்கையில செல்வ பிரச்சனைகள் தீர்ந்து நல்லது என்பது நடக்கும் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில. மேசராசிக்காரர்கள் ஒரு சில தினங்களாகவே பார்த்தீங்க அப்படின்னாலே மற்றவர்களுக்கு உதவி செய்வதும் அவருடைய வாழ்க்கையிலிருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கணும்ன்ற எண்ணமும் அதிகமா தோணிருக்கும். அதை நீங்க செயல்படுத்த ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னாலே மேசராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான துன்பங்களும் சரி, இல்ல தேவையில்லாத பிரச்சனைகளும் சரி, முழுவதுமாக இவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கி நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். நீங்க என்னதான் ஒரு சில விஷயங்களை மாற்றவே முடியாதுன்னு நினைச்சாலும் அதற்கு மாற்றங்களும் மாற்று தீர்வுகளும் நிச்சயமா கிடைக்கும். அதற்காகவாவது நீங்க இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செய்யலாம். நிறைய நபர்களுக்கு பயம் இருக்கும், குழப்பம் இருக்கும், இதை செய்யலாமா வேணாமா, செஞ்ச ஏதாச்சும் பிரச்சனையாயிருமோன்ற காரியத்தால நிறைய நபர்கள் ஒரு சில விஷயங்களை செய்யவே மாட்டாங்க. ஆனா அப்படிப்பட்ட விஷயத்துக்கும் உங்களுடைய வாழ்க்கையில தீர்வுகள் என்பது நடப்பதற்கு இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செய்வதுங்கிறது மிகப்பெரிய ஒரு பலனையும் மாற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். எத்தனை நாள் தான் நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில மறுபடியும் மறுபடியும் கஷ்டத்தையும் துன்பத்தையும் அனுபவிப்பீங்க. அந்த வேதனைகள் தீர்ந்து கொள்வதற்காகவாவது, அந்த வேதனைகளிலிருந்து நீங்க வெளிவருவதற்காகவாவது இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில நல்லதுன்றது நடக்கும். அது மட்டும் இல்ல, இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில சில காலங்களாகவே நம்பினவர்கள் மூலியமாக ஏமாற்றத்தையும் சில விதமான கஷ்டங்களையும் சந்திச்சிருக்காங்க. எத்தனை நாட்கள் இவர்களுடைய வாழ்க்கையில அந்த பிரச்சனையெல்லாம் தீர்த்துக்கணும்னு முயற்சி பண்ணாலும் இவர்கள் அறியாமலே அதே பிரச்சனைக்குள்ள இவர்கள் போக வேண்டிய நிலைமைங்கிறது ஏற்பட்டுச்சு. இனி அப்படிப்பட்ட விஷயங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வெளிவர முடியும். எந்த இடத்துல நீங்க உங்களுடைய வாழ்க்கையை தொலைச்சிட்டாங்கன்னு சொல்லி அழுதீங்களோ அதே இடத்துல இந்த மேசராசிக்காரர்கள் அந்த வாழ்க்கையை இவர்களுக்கு சாதகமாகவும் இவர்களுடைய வாழ்க்கையில எதை தொலைச்சிட்டாங்கன்னு நினைக்கிறாங்களோ அதே இடத்துல மீட்டுக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் அமையும். இனி இந்த மேசராசிக்காரர்கள் எதற்காகவும் எந்த ஒரு இடத்துலையும் பயப்பட வேண்டியதோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது. அந்த வாழ்க்கையினுடைய அத்தனை மாற்றங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சந்திக்க போறீங்க. இனி எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ போறீங்க. நீங்க எதை நினைச்சு இனி இவ்வளவு நாள் வரைக்கும் பயந்துகிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு வெளியே போக முடியாம அந்த வாழ்க்கையை மாற்றி அமைச்சுக்க முடியாம இருந்தீங்களோ அந்த வாழ்க்கையினுடைய மாற்றங்களையும் நன்மைகளையும் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இனி இந்த மேசராசிக்காரர்கள் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் எதற்காகவும் பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது. எதிர்பார்த்த வாழ்க்கைன்றது உங்களுக்கு மாறப்போகுது, மாறிடுச்சுன்னு கூட வச்சுக்கலாம். ஆனா அதை ஏத்துக்கிறதும் அதை நினைச்சு நீங்க அதற்கான மாற்றத்தை முன்மொழிகிறதுங்கிறது உங்களுடைய கைகளில் தான் இருக்கு. நீங்க நினைச்ச மாதிரி உங்களுடைய வாழ்க்கை அமைஞ்சு நல்லது நடக்கிறதற்கு நீங்க உங்களுடைய வாழ்க்கையில படக்கூடிய துன்பங்கள் கஷ்டங்கள் நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில எல்லாத்தையுமே மாற்றிக்கொள்வதற்கு நீங்க செய்ய போகிற ஒரு எளிமையான ஒரு பரிகாரமாக கூட இதை வச்சுக்கலாம். இதை நிச்சயமா நீங்க செஞ்சு முடிக்கும் போது சொல்றேங்க, உங்க வாழ்க்கையில நல்லது மட்டுமே நடக்கும். அப்ப என்னங்க பரிகாரம் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? வேற ஒண்ணும் இல்லைங்க. நீங்க உங்களுடைய முருகப்பெருமான நினைச்சு தினமும் உங்களுடைய வீட்டுல இரவு தூங்குவதற்கு முன் அல்லது காலை எழுந்த உடனே முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இந்த ஒரு வார்த்தை மந்திர சொல்லை நீங்க சொல்லுங்க. அது ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் தான், கஷ்டமோ கடினமோ கிடையாது. என்னங்க நீங்க முதலே மந்திர சொல் சொல்லியிருப்பேன்னு பார்த்தா இப்பதான் சொல்றீங்க அப்படின்ற மாதிரி கேட்காதீங்க. ஏன்னா உங்களுக்கான இந்த மந்திர சொல்லுங்கிறது கண்டிப்பா மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் மாற்றக்கூடிய ஒன்றாக அமைய போகுது. அதற்காக இருக்கக்கூடிய மந்திர சொல் இதுதான். நீங்க சொல்ல வேண்டியது முருகப்பெருமான மனசா நினைச்சுக்கிட்டு நீங்க எந்த மந்திர சொல்னாலும் சொல்லலாம், அது உங்களுடைய விருப்பம். ஏன்னா எல்லாருக்குமே இந்த மந்திர சொல் சொல்லணும் விருப்பம் இருக்காது. ஒரு சிலவங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுடைய மனசுல உங்களுக்கே தெரியும் இந்த மந்திர சொல் சொன்னா சரியா இருக்கும், இந்த மந்திர சொல் தான் நமக்கு கடவுளுடைய அனுகிரகம் கிடைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும்னு உங்களுக்கே தெரியும். அப்படி இருக்கக்கூடியதுல நீங்க எந்த ஒரு விஷயத்தினாலும் சொல்லலாம். அதுல இப்ப நம்ம ஒண்ணு சொல்ல போறோம். இது உங்களுக்கு விருப்பமா இருந்தா இதை நீங்க சொல்லுங்க. இல்லைன்னா உங்களுக்கு என்ன ஒரு மந்திர சொல் தெரியுமோ அதை நீங்க சொன்னாலே போதும், மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமா இப்படிப்பட்ட ஒரு மந்திர சொல்ல சொல்லக்கூடியவங்க முழு மனசோட சொல்லுங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். இந்த ஒரு வார்த்தைன்றது கிடையாது. உங்களுக்கு எது எளிமையா இருக்கோ, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எதுவோ அதை சொன்னாலே போதும்.
நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் இது பெரிய மாற்றங்களையும் நன்மைகளையும் துன்பம் இல்லாமல் உங்களை பார்த்துக் கொள்ளும். எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் நடப்பதற்கு இதை மட்டும் நீங்க சொல்லி பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில இது பலனளிக்கும். நம்பிக்கையோடு செய்து வாருங்கள். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கும். நம்பிக்கையோடு செய்தால் நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.